அது செனமா, இது பால், இது கிடாவா இருக்குது. ஆனா
போராட்ட குறாலா கூப்பிடலாம்.
பல்லக்காட்டு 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 அவங்ககிட்ட.
16,000 தான் பிடிச்சிக்கோங்க. ஆறு வேண்டாலும்
30,000 நான் பார்க்குறேன்.
ஏ வாத்தியார 4 பல்லு தான் இதை பிடிச்சி போடுங்க கடைக்கு.
அண்ணா கோயிலுக்கு இது நல்லா விற்கிது. அப்புறம் எங்களை கடைக்கு கூப்பிடுறீ இன்னைக்கு.
நைஸ் கடை அந்த ஆறு பாருங்க.
எங்களுக்கு இன்னைக்கு கிடா வேணாம். ஆடு எவ்வளோ சொல்றிய?
ஆடு ரெண்டு நம்மளும் சரக்கு பிடிச்சி பாருங்க.
எவ்வளோ சொல்றிய?
மடுக்கிட்டு இல்லாத ஆடுங்க.
எவ்வளோ சொல்றிய?
கையை
எவ்வளோ சொல்றீன்னு பச்சு பச்சு பார்த்தாச்சு.
ஓட்டி பாருங்க. ஆட்டை
எவ்வளோ சொல்றீன்னு கேட்டேன்.
வாத்தியார பாருங்க.
நீங்க கீழே ஓட்டி பாருங்க. வாத்தியாரத்தையும் சொல்றேன், வாத்தியாரத்தையும் பாக்குறாரு. அப்புறம் கீழே ஓட்ட சொல்லி அவர் பாத்துக்கிட்டு இருக்காரு. சரக்கு பிடிச்சி பாருங்க.
எவ்வளோன்னு சொல்லுவாங்கன்னா
என்ன சொல்றிய?
கொடுக்குற மாதிரி கிட்டத்தட்ட சொல்றேங்க. 20 ரூபா கொடுங்க. எல்லாரும் 24 ரூபா சொல்றாங்க. நான் சொல்லலை. சரக்கு பிடிச்சி பாருங்க. ரெண்டு பல்லு எடுத்து பாருங்க, கண்ணு எடுத்து பாருங்க, முன்னாடி கொழுப்பு எடுத்து பாருங்க.
ஏய் புரியாத
நைஸ்ல இவ்வளவு சரக்குல உங்களுக்கு சுத்தத்தில் சொல்றாங்கன்னா பார்த்துட்டு வாங்க. அதை விட பதமா சொன்னா பாருங்க. நான் சொன்ன காசு நீங்க கொடுக்கல. உங்க வேலைக்கு
கண்ணுலாம் சுத்தம், கண்ணுலாம் சுத்தம் தானே, சுத்தம் தானே.
கண்ணு என்ன கருப்பு
பிடிச்சி பார்க்க வேண்டியதானே?
இல்லை இல்லை, கேட்டுக்க பார்க்க வேண்டாம்.
நீங்கள் பிடிச்சி பார்க்க வேண்டியதானே? எதுக்கு
இல்லை இல்லை, கேட்டுக்கிறாமா அண்ணன் இந்த ரெகுலராக வாங்குற ஆளுக்கு தானே.
அந்த ஆடு இந்த ஆடு இது நாட்டு ஆடு இது ஒரு பிரச்சனை இருந்தாரு.
புடிங்க புடிங்க. அப்புறம் இது என்ன, இது பட்டி கேட்டாடா?
அது ஆடு கட்டை, இது கட்டையா இருக்கே ஆடு.
கொழுப்பு இதுதாங்க மெயின். அதை விட என்ன கருப்பு வச்சு நம்மகிட்ட கொடுத்துட்டு பிள்ளைங்க எங்கே விடுறது?
என்னது அவர் 10 ரூபா விலையா சொல்றாரு.
சரக்கு கொழுப்பு எடுத்து 24 ரூபா விலை சொன்னீங்க ஜம்ஜார்கிட்ட.
20 ரூபா சொல்கிறாங்க.
அது வேற இது வேற. உங்களுக்கு சொருக்குள்ள மடு இல்லாத வியாபாரம் பாருங்க.
16 ரூபா போமா? 16.
16 10 ரூபா சொல்லுங்களா?
என்ன தலையை தெரிஞ்சா கட்டு.
இதை மட்டும் கேளுங்க. அவன் எவ்வளோக்கு வாங்கி கேளுங்க.
அதில் அவர்கிட்ட போய் கேட்கல. இல்லை உங்கள்கிட்ட தெரிஞ்சதுனால உங்கள்கிட்ட கேட்குறேன். அங்கே கேட்கல. இல்லை ஆடு வாங்கிட்டா ரெண்டாயிரம் குறைச்சிக்கிட்ட பார்த்து அவர் அன்னைக்கு வாங்கி அவர் அட்டை போட்டு தெரிஞ்சுட்டா தெரிஞ்ச ஒரு தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
அவன் அந்த ரெண்டாடு வெள்ளையாட்டையும் அதையும் கேளுங்க.
ஏத்த ரெண்டு ஆடு இருக்க பாருப்பா. இங்கிட்டு வா பழகி.
கூப்பிடுங்க, போன் அடிப்பா.
அது வேணாண்ணே,
அரியலூர் ஆடு தானே கறி கொடுக்குற. புடிச்சு பாரு, பல்லெல்லாம் பாரு, கண்ணை பாரு, ரெண்டையும் பாரு. இது ஆகாது.
இது கட்டையா இருக்குண்ணே. அது கொஞ்சம் உயரமாக இருந்தால் தான் பாருங்க.
ஆ?
கட்டையா இருக்கு.
ஆடு பார்க்கல, ஆடு பார்க்கல, அது ஆடு பார்க்கல.
ஏ ஆடு வேணுமா?
ஆடு ஆடு வாங்கிட்டேனே, பரம்புல வாங்கிட்டேனே.
ஏன்
ஒன்று ஒன்றா பறக்கிட்டேன்.
4 கிலோ கிடக்கு.
பணம் 9000
வாங்கிட்டீங்களா?
ம் அங்கே பரம்புக்குள்ளே வாங்கிட்டேன். எனக்கு இங்கே சூடாக இருக்கும்னு நினச்சேன். நீங்கள் முகூர்த்தங்களும் சூடாக இங்கே குமிஞ்சு வச்சிருந்தா.
இங்கே சும்மா இருக்கு. குறால் கிடக்கு 4 கிலோ என்ன பாரு. 1 2 3 4 5.
குறால் பார்க்குறீங்களா?
இல்லை
குறாலா பார்க்கு மழை ஓக்க எல்லாரும் காப்பு
பல்லு போடல.
பல்ல பிடுங்கிருவீங்களா வரையில?
கட்டிட்டாங்க.
ஏய் பல்ல போடனா இசு எடுத்து போயிடாதா?
காப்பு கட்டிடுறாங்க.
எவ்வளோ சொன்னீங்க அந்த குறால்?
யாரு எத்தனை வேணும்? 3 குறால்.
ஒன்று ஒன்றை சொல்ல ஒன்று ஓடுதுன்னு நான்
அந்த ரெண்டா இதை பாரு.
பாருங்க. நல்லா
ஒரு மடு இல்லை. அந்த அது ரெண்டு மடு இல்லை பாரு.
இந்த குறால் எவ்வளோ சொன்னது?
அண்ணே என்ன வேணும்?
இது எவ்வளோன்னு சொன்ன?
அண்ணே என்ன வேணும்?
சொல்லு சட்டி. ஏய் சண்டை ரொம்ப சம்பளம் சட்டி கும்பிட்டுட்டாங்க சட்டி.
கிடா கொண்டு வரான்னு சொல்லுங்க. ஏய் கொண்டு வராத கிடாயெல்லாம்.
கிடா கிடாயில கொண்டு வந்துடாத, கொண்டு வர வந்தார். இது விலை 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 சாதாரண போனா அடுத்த வந்து போடுவோம்.
குண்டில் என்ன
ஒரே உங்க ஆள் ஒரு 4 கிடா போட்டுருக்காங்க கடையா. சரி, நீ கூட போய் ஏற்கனவே இருக்கேன்.
கிடா 16 ரூபாய் கொடுக்குறாருன்னு சொல்லு.
ஒரு டைம் கூட ஒரு 16,000க்கு நம்ம ஒரு மோத்த ஒன்று வாங்கணுமா அவர்கிட்ட? 15,500க்கா 15,200க்கா?
கேளு. ஆமாம், பெரிய கிடா கிடக்குன்னு சொல்லு.
அவர் பேரை சொன்னா தெரியுமா உனக்கு? கேட்க பேரை?
தெரியும் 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 தெரியும்.
ஆ, அவரே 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 அவரே. ஆ கரெக்டா.
போதுமாண்ணே?
எங்கே வர? இந்த மாசம் இல்லை, வா வா.
என்ன கேட்கவாமா?
இதே கிளம்புறானா? வேலை கிடக்கு வெறுங்கடா இவங்க.
ரெண்டு இடம் இங்கே வாங்க கேட்போம். செலவு வைப்பாங்க, செலவு வைப்பாங்க. ஆ
பாப்போமா
இந்த கற்றுக்கிட்டா அப்புறம் கற்று இடம்
மடுக்கிற
ஏ இது மடு இல்லை,
மடு தானே உங்களுக்கு.
இதை சொல்லேன்.
இங்கே
ரொம்ப பெருசாக இருக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப பெருசாக இருக்காங்க.
ஆ
எல்லாம் காப்பி சொல்லிட்டாங்க.
இது ரொம்ப பெருசா இருக்கு.
ஏதாவது ரெண்டா வாங்குங்க, ஒன்றா முடியும்.
கிடாய் கடை நானே ஓப்பனிங் ஓப்பனிங் காலாட்டு அடுத்த
அப்போ இந்த 4 பல்லு கிடாய விடு.
ஒன்று வேணாம்.
எது பண்ண? இது பல்லு 4 பல்லுண்ணே.
அது இது
இதுதான் 4 பல்லு, இது சேர்ந்துருச்சு.
உங்கள் ஆள் பார்க்க சொல்லு.
6 ஆ 4 பல்லு இது.
செட்டியார் வர்றானா? செட்டியார்
2 கிடா வேணுமா? எதுன்னு மாட்டேன்.
இதோ வந்துட்டு இருக்கானா? எதுக்கு கிடா போடுறோம் உங்கள் ஆள் போட்டிருக்காரான்னு சொன்னேன். அது வர்றான்னு
ஒடிஞ்ச கொம்பு கொம்பு ஒடிஞ்ச கிடாய் வேணுமா?
தெரில, அவன் தான் தெரியும்.
ஆளை கொண்டாங்க.
அவன் கிளம்புறான். நான் தான் பெரிய இறங்க சொன்னேன், உங்கள் ஆள் போட்டிருக்காப்படான்னு சொன்னேன்.
3 கிடா. ஆ செட்டியார் எவ்வளோ நேரம் ஆகும் வர?
அது எவ்வளோ அவன் இங்கே வரணும். அதுக்குள்ள பார்த்து அடிங்க.
5 நிமிஷம்
5 நிமிஷம் ஆகுமா? இப்போதான் போன் அடிச்சு கேட்குறேன், 1000 கிளம்பி வர்றாரு.
அரை மணி நேரத்தில் வந்துடுவானா?
சரி. புறா தேவைப்படுதா? அதை வாங்கல, ஒன்றுமே இல்லைல்ல.
அந்த ஒரு கிடா கிடக்குல, ஒரு கிடா கிடக்கு, 3 கிடா கிடக்கு. எங்கள் அப்பா அதுவே போதும், எல்லாருக்கெல்லாம் ஒன்று வாங்க வேண்டாம்னு சொல்லி
வேணாந்தேன், என்ன காப்பு கட்டிருக்காங்க.
ஏய் பொடுத்த சொல்லுவா பாரு, எது பாரு, 11 ரூபாய்.
இது என்ன சொல்ற? கொடுக்குறல.
10 ரூபா கிடைச்சா மாப்பிள்ள தேடி வருவேன். ஒட்டை பிடிச்சா வரமாட்டேன். அதனால நான் கிட்டத்தட்ட வளர்த்து யாருக்குமே.
நான் அவுக்காத திருப்பி மாட்டிக்கிட்டு இருந்தேன்.
இந்த இரு ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் பாரு, அவுத்து விட்டு பாரு.
எவ்வளவு? எவ்வளவு?
11.5 சொல்ல
இது
பல்லு போடல, பல்லு போட்டிருக்கோமா?
ரெண்டு உள்ள இருக்கல, நாலு உள்ள இருக்கு, நாலு உள்ள.
ரெண்டு உள்ள. ஏன் அந்த கருத்தை பார்க்கணுண்ணே?
கேட்பாங்க. பொடுசு கிடக்க நல்லா பார்ப்போம். வண்டி வண்டி கிடக்கணே.
ஏய் இது இதை கொண்டு வா.
ஒன்று தானே வாங்க போறியா? எதுக்குங்க எல்லாத்தையும் ஒன்று தானே பார்க்க போறியா?
ஒரு புறாதே 4 புறா.
எவ்வளோண்ணே கொடுக்கலாம்?
எவ்வளோ நேரம் கேளு. 11 ரூபா சொன்னா எவ்வளோ நேரம்?
விலையை வாங்கிங்க.
போகிறோம்.
டேய் ஒழுங்கா வியாபாரத்தை
இங்க வா.
உடனே எவ்வளோ ஆமாம், எத்தனை கிலோ இருக்கு?
ஒழுங்கா கேளு. 9 ரூபாய்க்கு எத்தனை கிலோ வர வாங்க முடியுமா?
எத்தனை கிலோ இருக்கு?
11 கிலோ இருந்தா என்னாச்சு? தண்ணி ஓடாம எவனும் கொடுக்க மாட்டேன்.
அது நான் ஏத்துக்கிறேன்.
இது நாளைக்கு ஆறு நீ 13 வந்து என்ன ஏற்றுக்கிறேன். போ 11 ரூபா போ பிடிச்சி போ.
ஒரு தங்கத்தை தங்கத்தையே கொடுத்து அதுவே அவ்வளோதான் கிலோ இருந்துச்சு.
ஏ கிடா கிடா வாங்கிடுவோம்ண்ணே.
அது சல சல சல
சத்தியமா 11,200 ரூபா அது வாங்கினது.
வாங்கல விட அதை இடம் இல்லை.
ஆமாம், காரியம் காலம் வெள்ளிக்கிழமை சிரிச்சிருக்கேன்.
ஆனால் எனக்கு தரமான கறி. நான் அதை மறுக்கவே இல்லை. நான் தரமாக இருந்துச்சு. அதில் மறுக்க
போ 11 தூக்கி போட்டா வண்டியில் போடா. எல்லாமே
ஏய் கொடுக்குற மாதிரி சொன்னேன்.
11
அந்த கிடா அந்த இது எப்படி இருந்துச்சு, இது எப்படி இருக்கு?
அதை சொல்லிட்டேன்.
9 ரூபாய்க்கு வாங்கலைங்க. என்னண்ணே அப்படி கேட்குற?
குட்டி பத்தாது குட்டியா, அது அழுத்தம் இல்லைங்க.
தரகு கிடையாது, கடன் கிடையாது, எதுவும் கிடையாது.
எதுக்கு?
அது தரகிற கொடுக்கணும். இல்லை 500 ஏற்றி பேசலாம்.
10 டேய் 10 கிலோ வராதா? 10 கிலோ வராதா? 10 கிலோ கூட கேட்கலையப்பா.
10 கிலோ உங்க தானே.
என்னப்பா போ சொல்லு, தூக்கி போட வேண்டியல. முத முதல்ல உன்னை வித்தாம அடுத்து வித்துரு வியாபாரம்.
வேண்டாம் வேணாம் வேணாம் வேணாம்.
உடனே சொல்லிட்டாப்ல. உடனே எவ்வளோ கேட்டியா?
எவ்வளோண்ணே? ரெண்டை முடிச்சு போ, இதையும் முடிச்சு போந்தா. இது ஆபத்து ஆகுதுடா, அதே விட்றா.
ஆ அது அதான் ஒன்று ஒன்று தான் நறுக்க முடியும்.
ரெண்டை சொல்லுங்க. ஆ
நீங்கள் சொல்லிவிடுங்க. கரெக்டானு பாருங்க வாத்தி. நான் குட்டி கரைங்க எனக்கு
உங்களுக்கு அந்த எவ்வளோ சொல்லியா? எவ்வளோ சொல்லியா?
வரணுமா உங்களுக்கு வண்டி
18. அங்கே அதை போட்டுருக்காங்க ஒரு கிடா, அது பரவாயில்லைங்க.
ஆம்பளைனா எல்லாம் ஆம்பளை, பொம்பளைனா எல்லாம்.
ஆ
ஏன் பிடிச்சி கல்கண்ட கரைஞ்சு போயிடும்.
கழுக்கண்டு கழுக்கண்டு
வேணாம் நாக்கில் ஓட்ட.
சட்டியில ஓட்டா கரையாது செய்யும்.
இல்லை நல்ல கிடாயா
நல்ல விலைக்கு இணையாது, விலை இணையாது.
ஓடாத நேரம் அதுக்கு தேவையில்லாம இறங்கி போவோம்.
வியாபாரம்
கறி கொடுக்குற அன்னைக்கு இந்த மாதிரி கிடாய் சிக்காது.
வச்சு பார்த்தேன்னு கல்கண்டு பழுக்குறியா கை அதே வைக்காம இருக்க.
போ அங்கிட்டு போ பாப்பா. ஒரு ஆட்டை பாரு.
படுத்துட்டே இருக்காங்க.
அண்ணே விடுனே போட்டேன். கொம்பு மொட்டை கொம்புனே, கோயிலுக்கு விற்க முடியாதுண்ணே.
எவ்வளவு? 5000
எவ்வளோ 15 ரூபாய் கேட்டியா? நாங்கள் 14 ரூபா கடை மச்சா, அப்படி யாரா 15 ரூபாய்க்கு சொன்னது.
சரி, 13 ரூபாய்க்கு கூட பாருங்க, நான் குழப்பம் இல்ல. 12 ரூபாய்க்கு கொடுங்க.
சரி விடுனே போட்டேன், விடுனே விடுனே சொல்கிறேன்.
எவ்வளவு?
என்ன 500 ரூபா சேர்த்துனே. ஏய் புறா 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 விடுனே, 16 தானே விடுனே.
ஏய் சும்மா இருங்க, எதை போய் 16,000 17,000 தான் கிடா அந்த மாதிரி தர்றாங்களா?
ஏய் விடுனே போட்டேன்.
எத்தனை கிலோ வரும்? 30 கிலோ வருமாப்பா?
என்ன கிடா கொம்பும் இல்லை இல்லை.
இங்க கொம்புல என்னன்னா இந்த கொம்பை வச்சு கோயிலுக்கு ஒரு கிடாயா விற்பேன்.
கோயிலுக்கு வாங்குறதுக்கு, கோயிலுக்கு வாங்கினா என்ன எவ்வளோ? 18 ரூபாய்க்கு மேலே வித்துருவீங்களா கோயிலுக்கு வாங்கினா?
நான் என்ன சொல்றேன், ஒரு கிடாயை பிடிச்சி சோடி தள்ளிடுவேன்.
ஆ டேய் 16 ரூபாய்ன்னு சொல்லிட்டேன்.
அப்புறம் இன்னும் தூரம் வச்சுட்டு போற, விட்டுட்டு வா செட்டியாரே, விட்டுட்டு வா, இல்லை பேசிட்டு வா. அவர் போய் அங்கிட்டு போகட்டும் இங்கிட்டு போகட்டும்.
இது ஆகாது.
500 தர கொடு, 500 ரூபா கொடு.
என்ன 500?
கட்டுல அப்புறம் மொத்த காசு தரேன்.
மொத்த 16,500க்கு வராது, 17க்கு வராது, 18க்கு வராது.
எவ்வளோத்தையும் வரும்.
18,500க்கு அங்கேயே நான் கிடா திருமங்கலத்தில் வாங்கிட்டு வந்துட்டேன். 19 ரூபாய்னா பிடிச்சி போவேன், இல்லாட்டா விட்டுருவேன் கிடாயா. வேணும்னா பிடிச்சி போ, இல்லாட்டி போயிட்டே இரு.
அண்ணா கும்புல்லண்ணே விடுனே போட்டேன். நல்லா பெருங்கடா ரெண்டையும் வித்து விட்டா, பெருங்கடா ரெண்டையும் வித்து இல்லை விடு, இதை விடு போட்டேன்.
18,500க்கு அங்கேயே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். மதி இருந்தா புடி, இல்லாட்டி போயிட்டே இரு, நான் பாத்துக்கிறேன். என்னது எத்தனை கிலோ வரும்? 600 ரூபா கிலோ தான் இருக்கு. 30 கிலோ வரும்.
ஆமா, 30 கிலோ தலையில எடுக்க வேண்டியது.
ஏய் வருது வரல, நான் 18,500 அங்கே வாங்கிட்டு வந்துட்டேன். செலவு வேற, அங்கேயே 200 இங்கேயே 200 வருது.
சரி, கொம்பு இருக்குல்ல, எடைக்கு கொடுங்க. எடைக்கு அவரும் முறையா தானே சொல்றாரு.
எனக்கு வேணும்னா கட்டணும்னா புடிச்சு போ.
எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
எதிரியெல்லாம் பாக்கல, உள்ள நிலவரத்தை
விலையை சொன்னேன், 20 கிலோ சொன்னேன், கேட்பான். இந்த அண்ணன் தான் கேளு கேளு, நான் சொல்லிட்டேன் விலையை சொன்னேன் சொல்லு. ஆட்டுக்கு இல்லைண்ணே எங்களுக்கு.
ஏதாவது ஒரு 6 வழி தாங்க.
பல்லு சேர்ந்துருச்சு.
6 வழி தான். எவ்வளவு
20 கிலோ சொல்ல 5 ரூபா.
அது 20 கிலோ 15,000மா?
அண்ணா எவ்வளோண்ணா ஆகும்? ஏன்னா ஏதோ போய் கறி கடைக்கு போய் நான் 900 ரூபாய்க்கு வைக்க முடியும். விட்டுருப்பா, ஏ விட்டுரு கேட்டுல.
500 சொல்லிட்டு
ஏன் 500 500 16 விட்டுவானே. சரி ரைட்டு வா, ரைட்டு ரெண்டு போதும். ஏன்னா இதை வாங்கி 900 ரூபாய்க்கு போட முடியும் கறி கடைக்கு. நாங்கள் வாங்குறோம் கோயிலுக்குலாம் எங்களுக்கு வேணாம்னே. இல்லை ஆட்டுக்கு வாங்கி கொண்டு போகிற வாடா.
விலையே வைக்காம 2000 சொல்லிட்டேன். விலையே வைக்காம 2000 குறைச்சு சொல்லிட்டேன்.
ஐயா 37,000 ரூபா அவ்வளோதெல்லாம் ஆகாது.
வாங்க.
கொடுக்குற மாதிரி சொல்லுங்க, கட்ட சொல்லுவான்.
ரெண்டு ரெண்டு கண்கள். ஆமா, இவர் ஒரு கண்கள், நான் ஒரு கண்கள். எவ்வளவு வேணும்? ஆமா,
சரி, நான் சொல்லு, நான் சொல்ல அனுப்பிச்சு கொடுக்கணுமையா.
ஒரே உனக்கு நான் கொடுக்குறேன், சும்மா இது பண்றேன், உனக்கு கொடுப்பேன் கிடாயி. ஆமா,
கேளு சட்டு.
30 உடச்சுதான்,
ஒரு விலை வை.
30 உடச்சு எனக்கு.
எலும்புச்சாரமான கிடாயி.
ஐயா உடைச்சது ஆகுமா?
35 ரூபா சொல்லிட்டேன். எவ்வளவு
உடைச்சு ஆகுமா? உடைச்சு உடைச்சு சொல்லுங்க, அதை சொல்லி விட்றேன்.
வாங்கலையே, இந்த காப்பரியே வாங்கல.
அப்புறம் அதுக்கு மேலே நம்ம அதுக்கு மேலே கேட்கக்கூடாது.
அது சொல்ல மாட்டேன்யா, வாங்கியிருந்தா காப்பரி சொல்ல மாட்டேன்.
கேட்கக்கூடாது. டேய் விட்றா கிடாயா.
ஐயா வாங்கலை விட, ஏன் போட்டு மல்லு கட்டி வாங்கி தான் விட்டுருவாரு. ஒரு 500.
இடம் நல்லா இருக்கு. குறை சொல்ல முடியாது.
கிடா விடு, கிடா விடு.
கிடா நல்லா அசைப்படுது.
31,500 ரூபா வாங்கினது.
செட்டி 32 ரூபாய்க்கு வாங்கியிருக்காது.
31,500 ரூபா வாங்க.
நம்ம குட்டி வாங்கிட்டேன். நான் யூடியூப்ல வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், அதுக்காண்டி நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏய், அவர் போட்டோ எடுக்கலன்னு ரொம்ப வருத்தப்படுறாப்புல.
போன உங்களையும் எடுத்து போடணுமா? போட்டுருவோம். யாருக்கெல்லாம் போட்டுருக்கேன்.
நான் எத்தனை ரூபாய்க்கு வாங்குறேன்?
28 ரூபா கேள்றா, 28 ரூபா கேள்றா.
சரி, விலை வாயை உடச்சி சொல்லேன் விலை.
28 28.
ஏன் அவன்
ஏத்துங்க, விடுங்க, குட்டி வேணாம். குட்டிக்கே விற்கலாம். விடுங்க. அப்ப எங்களுக்கு 1000 ரூபா கூட வாங்கியிருக்கேன், என்ன பண்றது? குடிங்க, குட்டி எப்படிங்க?
அது
மனசுக்கு இருக்கா? நீங்க கேட்டிய 13க்கு நான் தான் சொல்லி விடுறேன். வண்டியில ஏற்றி விடுங்க, ஏற்றி விடுங்க. நான் போறேன், பிடிச்சிட்டு போறேன். இருங்க, ஒரே இதுல நிக்க கூடாது.
விடுங்க, விலை ஆடு விலைவாசி இல்லை.
சரி விடுங்கப்பா, நான் வண்டியில ஏற்றுவோம், வண்டியில ஏற்றி விடுங்க.
அவர் வாங்கி அங்கே விற்கிறவர். யார் நம்ம விட்டா விடுங்கப்பா, பிடிச்சி போறாப்புல.
போட்டக்குட்டி இல்ல இல்ல, அவரை கேட்டுருக்கேன் கடைசி போறா வேற இல்ல.
ஆடு விலைவாசி பொறுத்தா தான் ஏன்னா பொறுத்த முடியாது.
அப்புறம் குட்டி என்ன குட்டியா?
ஏ வாங்கின விலை
ஏன் வால் சொல்லுங்க, விடுங்க, போட்டேன் வாங்கிருங்க.
அது இருக்கட்டுங்க, அதை நான் பாத்துக்கிறேங்க. நீங்க அதை சொல்ல வேணாம் வாத்தியாரு.
டேய் கொண்டு வாடா, உனக்கு செலவு தரேன்டா, கொண்டு வாடா.
எவ்வளோ கேட்டியா?
சரியா கேட்டானே.
எவ்வளோ 10,000க்கு அப்புறம் தருவாங்க. சுழி அது சுழி தொடக்கூடாது.
வாழு சுழி, வாழு சுழினே.
11 ரூபா விட்டு பிடி.
அது நல்லா இருந்தது அதுதானே.
ஆகாதா? இப்போ எங்கேயோ வந்து வர, லண்டனுக்கு வந்து வர.
அப்படி வண்டியில போயிட்டு தரேன். எதையாவது நீ நிக்கட்டும்டா போட்டு.
உன் அப்பட சொல்றா, அந்த மாதிரி கிடந்தா வாங்கக்கூடாதுன்னு.
நான் வாங்குவேன், எனக்கு ராசி.
வீட்டில் ஒன்று போடாதீங்க. அப்புறம் அவன் பிள்ளைகளுக்கு தான் சேரும். நீங்கள் சேர்த்து வச்சுட்டு போயிருவீங்க பார்த்த பிள்ளாத்தையும். அப்புறம் பிள்ளைகளுக்கு தானே அது போய் சேரும்.
அது எதுக்கு கையை விட்டு கை போறேன்னா போய்
எங்கள் அப்பனா கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த குட்டி வாங்க மாட்டார், வாங்கி விற்கவே மாட்டார்.
தொட மாட்டார், எனக்கு தெரியும். அது வாங்க மாட்டாரு.
இப்போ நான் வாங்கி கொண்டு இதை வாங்கி கொண்டு போய் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் கட்டி நான் நைட்டு அறுக்கிறேன்.
ஓட்டையா இருந்தாலும் அந்த குட்டியை கையை தொட மாட்டாரு.
அதுக்கு தான் ராதி கேட்டது. வெறும் நைட்டு கறி கொடுக்குறேன். கொடுத்த உடனே காலையில் இப்போ நைட்டு 3 மணிக்கு அறுத்து போட்டு அறுத்துடலாம்.
கொடுத்ததுல என்ன விலையே கேள்றா. விலையை என்னடா பாதி விலைக்கு 5,500 ரூபாய்க்கு கேட்டீங்கடா. இந்த மாதிரி கேட்டா நீ தூக்கிடுறா.
விடுன்னு சொல்லிட்டாரு.
கேளு, விலையே கேளு.
விடுண்ணே.
கேள்றா.
கேள்றா கேள்றானா என்னத்த கேட்ப?
நம்மளும் சரி வாத்தியார் வேலைக்கு அங்கே என்னமோ கூட்ட கீட்ட இருந்தா கூட நானும் பேசாம வந்துடுவோம்.
கேட்டு
எவ்வளோ கேட்டீங்க?
5 ரூபா கேட்டேன்.
ஏய் 16 ரூபா சொல்லிட்டேன் நான்.
16 ரூபாய்க்கு காலையில கேட்டீங்க.
16 ரூபாய்க்கு கேட்டேன் நான். கேட்டேன் 16 ரூபா சொல்லிட்டேன் நான்.
16 ரூபாய்க்கு 17 சொல்லிவிட்டு இல்லைன்ட்டாங்க. நான் 19 ரூபா லாஸ்ட்டாக சொன்னேன். 20 ரூபா சொல்லி 19 ரூபா சொன்னேன். அதான் நடந்தது. 17 ரூபா பிடிங்க விட்றா, 17 ரூபா வந்தோம் வாங்கலையா? ரூபா எடையை பார்த்துக்கோ.
18,000 ரூபாய்க்கு வாங்கினது, ஒரு பைசா கூட குறையல.
எடையை சுத்தப்படாது. 18ஆச்சும் வாங்கணும் போ. 17,000
அந்த மணிக்கிட்ட தான் வாங்கினேன்.
தப்பிச்சிருவியா நீ?
இல்லை மணி
தப்பிச்சிருவியா? வாங்கினா
17 ரூபானா தப்பிச்சிடலாமான்னு பார்த்துக்கோ. 18க்கு வாங்கி தப்பிக்க முடியாது. நம்ம அதுக்காக நீ சொல்கிறதுக்காக நான் சொல்ல முடியாது.
17,000 கொடுத்தா தப்பு. எத்தனை கிலோ வரும்?
இதை வாங்கி கை மாத்திர ஆள் நாளைக்கு விற்காம நடந்துட்டு போச்சுன்னா போயிருங்க, கிடா வீணா போயிடும்.
அண்ணே நான் வாங்கிட்டேனே, ஓயாம தொந்தரவு பண்ணோம்னா முடியும்னா இழுத்து போங்க, இல்லைன்னா விடுங்க, நானே பார்த்துக்கிறேன்.
எவ்வளோ? 17க்கா?
18,000 ரூபா வாங்கினேன்.
17க்கே ஜெயிக்க முடியாதுன்றாங்க.
ஜெயிக்க முடியாது, அவங்க வேணாம், ஜெயிக்க வேணாம், நான் பார்த்துக்கிறேன்.
17க்கு நீ கொடுக்குற நோக்கத்தில் இருந்தால் கொடு கிடாய.
விடுங்க போட்டேன், சும்மா போட்டு ஏன் போட்டு நீங்கள்
ஆமாம்,
முடியாது, 18 ரூபாய்க்கு வாங்கி 1000 ரூபா தள்ளி எதுக்கு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
உன்னால் முடிஞ்சாதான்.
இன்னொரு நாள் சம்பாரிச்சுங்க. அன்னைக்கு ஒரு நாள் 2000 ரூபாய் கிட்ட சம்பாரிச்சு.